Welcome to great Kirikalan magic show.
புற்றுநோய் கட்டிடங்களுக்கு புற்றுநோய் கட்டிகளுக்கு
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
புற்றுநோய் கட்டிகளுக்கு
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
நம்முடைய தாய்மொழியை, நம்முடைய தமிழ் மொழியை துண்டுச்சீட்டை பார்த்து கூட படிக்கவே தெரியாம கொல்லோ கொல்லுன்னு கொன்னுட்டு இருக்க உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு நம்ம காதுல ரத்தம் வர்ற மாதிரி கதை கதையா பொய்யான கதையா அடிச்சு விடுறாப்ல.
பெரியார் அவர்கள் வாழ்நாளில் பயணம் செய்த மொத்த தூரம் எவ்வளவு தெரியுமா? 13,20,000 கிலோமீட்டர்.
என்னடா சொல்ற?
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. 13,20,000 கிலோமீட்டரை ஈவே ராமசாமி மூத்திர சட்டியோட நடந்தே போனாப்லையா. என்னையா இது? உலக விஞ்ஞானிகள் எல்லாம் இன்னைக்கு அப்படியே அதிர்ச்சியில இருக்காங்க. ஏன்னா இந்த கிலோமீட்டரை கால்குலேட் பண்ணா 33 வாட்டி உலகத்தை சுத்தி வந்ததுக்கு சமமா. ஒருத்தருக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருந்தா கூட இதெல்லாம் சாத்தியமே கிடையாது அப்படின்னு உலக விஞ்ஞானிகள் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. எவனோ ஒருத்தவன், எனக்கு தெரிஞ்சு எவனோ ஒருத்தவன் உதயநிதி ஸ்டாலினை வசமா சிக்க வச்சுட்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா துண்டுச்சீட்டுல எழுதி கொடுக்கல தப்பு தப்பா எழுதி கொடுத்துருக்காங்க. துண்டுச்சீட்டை பார்த்தானே படிக்கிறாங்க. இவங்க சுயமா ஒரு புக்கை படித்து அதை ரெஃபர் பண்ணி ஈவே ராமசாமி எங்க போனாப்ல அப்படின்னு கிலோமீட்டர்லாம் கால்குலேட் பண்ணி வந்து பேசுறாங்க. யாரோ ஒருத்தவங்க துண்டுச்சீட்டில் எழுதி கொடுக்குறாங்க, அதை அப்படியே பார்த்து அப்படியே பிட்டு பேப்பரை பார்த்து படிக்கிற மாதிரி அப்படியே வந்து ஒப்பிக்கிறாப்புல. அதனால எவனோ ஒருத்தன் வசமாக சிக்க வச்சிருக்கான். அந்த எழுதி கொடுத்தவனை பிடிக்கிறதுக்கு எப்படி அந்த கிளவியை பிடிக்கிறதுக்கு தனிப்பட அமைச்சாங்களோ அப்படி தனிப்பட அமைச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா திகார் புகழ் 2G ராசா.
என்ன தேடுறாங்க?
அந்த ராசா இயற்கையோட கோபத்தினால பட்டுன்னு போயிருப்பாப்ல, ஏதோ செஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிட்டான்.
செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞர். செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞர்.
இந்த 2G Tihar ராசா இருக்காப்லையே, இவருக்கு ஒரு வியாதி இருக்கு. தன்னைத்தானே பெரிய அறிவாளி, அறிவு புடிங்க மாதிரி நினைச்சுக்கிட்டு திமுக மேடையில் ஏறி ஹிந்து மதத்தை தப்பா பேசுறது, ஹிந்து மத கடவுள்களை தப்பா பேசுறது, தமிழர்களோட கலாச்சாரத்தை பத்தி கொச்ச கொச்சையா பேசுறது தான் இந்த 2G Tihar ராசாவுக்கு வேலையாவே இருக்கு. ஏன்னா எய்தாப்புல இருக்கிற இந்த முரசொலி படிக்கிற 200 பாய்ஸுக்கு என்ன அறிவு இருக்கும்? என்ன சொன்னாலும் அப்பா சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா அப்படின்னு கையை தட்டுவாங்க. அதனால ராசாவும் என்ன நினைச்சுக்கிறாப்புல, நமக்கு எல்லாமே தெரியுதுப்பா, நம்ம பேசுறதுக்கு எல்லாமே கை தட்டுறாங்க, ஏன் ஸ்டாலின் ஐயாவே கை தட்டுறாரு, அதனால நம்மளாம் அறிவு இது ரொம்ப இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி வாய்ச்சாடலாம் பேசிட்டு இருப்பாங்க. ஆனால் 200 பாய்ஸ் பொறுத்துக்கிட்டு கேட்பாங்க, இயற்கை பொறுத்துக்குமா? அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த செம்மொழியை தமிழ் மொழியை கருணாநிதி தான் வந்து கொண்டு வந்தாருன்னு சொன்னார் பாருங்க. தமிழனுக்கே சரியான கோவம் வந்துச்சு, பட்டார்னு போட போனாங்க, செஸ்ட் மிஸ்ல தப்பிச்சுட்டாப்ல. ஏயா கருணாநிதி வர்றதுக்கு முன்னாடி நம்முடைய தமிழ் சமுதாயம் தமிழ் மொழியே பேசாம ஊமையா இருந்தாங்களா அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேர் கேள்விகளை கேட்டு கண்ணா பின்னான்னு கண்ணா பின்னான்னு ஆராசாவை வச்சு செஞ்சுட்டு வராங்க. இப்படி ஆராசா மேல இது மாதிரி கரண்ட் கம்பம் விழப்போச்சு அப்படின்னு செய்தி வந்தோடனே நானும் அதில் போய் பார்க்குறேன், எல்லாருமே சிரிச்சு வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த ராசா மீது மக்கள் சரியான கோபத்தில் இருக்காங்க. ஏன்னா கடவுளை பத்தி தப்பா பேசுறது, தமிழ் கலாச்சாரத்தை பத்தி தப்பா பேசுறது, தமிழ் பெண்களோட தாலியா இருக்கிறது, இதுதான் அந்த திமுக திகாக்காரங்களோட வேலையா இருக்கு. இவங்க மேலாம் தமிழ் சமுதாயம் இன்னைக்கு சரியான கோபத்தில் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சத்யராஜோட மகள், இப்ப அவருங்க பேர்னா திவ்யாவா, அதை இன்னைக்கு திமுக களத்தில் இறக்கி விட்டுருக்காங்க. அது பேசுறதெல்லாம் பார்க்கல எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஊருக்கு ஊரு கிராமத்துக்கு கிராமம் இந்த சத்யராஜ் மகளை பேச விடணும். அப்பதான் திமுகவுக்கு மேலும் சாணியடி விழும் அப்படின்னு எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. அப்படி என்ன பேசியிருக்க அப்படிங்கிறத பாருங்க.
எனக்கு தல அஜித் சார் இருக்கார் இல்லைங்களா, அவரை பிடிக்கும். நான் அவர் கூட போய் ஒரு போட்டோ எடுத்துட்டு நான் நாளைக்கு கொடூரமா கேவலமா ஒரு விஷயம் பண்ணா நீங்க தாராளமா என்ன அரெஸ்ட் பண்ணலாம். ஆனா நீங்க அஜித் சார் கிட்ட போய் சார் நீங்க தான் சார் தப்பு பண்ணீங்க, நீங்க தான் சார் அந்த சார், ஏன் சார் இந்த தப்பு, எதுக்கு சார் சார் சார்னு அவரு கேட்க கூடாதுங்க. அவர் ஒரு பிரபலம், அவர் கூட யாரு வேணாலும் போட்டோ எடுத்துக்கலாம். நீங்க என்ன அரெஸ்ட் பண்றதுதான் நியாயம், என்ன நீங்க தாராளமா அரெஸ்ட் பண்ணலாம். நீங்க என்ன அரெஸ்ட் பண்ண.
மேடம் என்ன சொல்ல வர்றாங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சுதா? சமீபத்தில் 2 புகைப்படங்கள் தமிழகத்தில் மக்களால் காரி துப்பப்பட்ட புகைப்படங்கள். ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மா சுப்பிரமணியன் சார் இருக்கார்ல, இவர் சார்னு சேர்த்தான் சொல்லணும், அவ்வளவு மரியாதைக்கு உட்பட்டவர் தான் இவர். அந்த மா சுப்பிரமணியன் சாரு திமுகவோட தீவிர ஆதரவாளராக இருந்த ஞானசேகரன் இருக்காப்ல, திமுகவோட தீவிர ஆதரவாளர் அப்படின்னு நான் சொல்லல, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில சொன்னாரு. அந்த பாலியல் குற்றவாளியோட ஒன்னா உட்கார்ந்து அவனே செஞ்சு கொடுத்த பிரியாணி சாப்பிட்ற புகைப்படம், ஒன்னா நின்னு கை கொடுக்கிற புகைப்படம், நிவாரண உதவிகள் வழங்குற புகைப்படம் அப்படின்னு தமிழக மக்கள் இந்த புகைப்படத்தை பார்த்து எப்பா இவ்வளவு இவ்வளவு க்ளோஸா இருந்திருக்காப்ல, இவருக்கு தெரியாம இருந்திருக்குமா அப்படின்னு தமிழக மக்கள் மிகப்பெரிய சந்தேக கேள்வியை யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வியை எழுப்புனாங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா பிரபல போதை கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக், திமுகவோட அயலக அணி பொறுப்பாளர், இவன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட ஒன்னா சந்திச்சு, அதுவும் இப்ப சாதாரணமாக இருக்க சுப்பனோ குப்பனோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரடியாக போய் உடனடியாக சந்திச்சிட முடியுமா? நிச்சயமா சந்திக்க முடியாது. ஆனா ஜாஃபர் சாதிக்கு ஒன்னா நின்று கை குலுக்கிற புகைப்படங்கள் இது மக்களுக்கு மிகப்பெரிய கேள்வி எழுப்புச்சு. எப்பா அவன் மிகப்பெரிய போதை கடத்தல் மன்னன், இன்டர்நேஷனல் லெவலில் போதை கடத்துற அயோக்கிய பயலா இருக்கான். அவன் எப்படி அசால்ட்டா முதலமைச்சரை சந்திச்சான்? முதலமைச்சரை சந்திக்கணும்னா அவருக்குள்ள அவனை வந்து தீவிர விசாரிப்பாங்க, யாரு என்ன அப்படிங்கிற பேக்ரவுண்ட்லாம் பார்த்துட்டு தான் சந்திக்க விடுவாங்க. அப்படி இருக்கையிலையும் இந்த இவெல்லாம் போய் அசால்ட்டா சந்திச்சிருக்கானே, அப்ப இவனுக்கும் இந்த திமுகவுக்கும் என்ன தொடர்பு, இந்த மா சுப்பிரமணியன் சாருக்கும் ஞானசேகரனுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு தமிழக மக்களோட பிரதானமான கேள்வியா இன்ன வரைக்கும் அந்த கேள்வி நீண்டுகிட்டே போகுது. ஆனா அதை திசை திருப்புற மாதிரி அவங்களோட நின்று போட்டோ எடுத்தா இது குற்றவாளின்னு சொல்லுவாங்களா அப்படின்னு சத்யராஜோட மகள் பேசியிருக்காங்க. ஏம்மா சத்யராஜோட மகளே, நீங்க சொல்ற மாதிரி அஜித்தோட பக்கத்துல நின்று போட்டோ எடுக்கிறதும் ஞானசேகரனும் மா சுப்பிரமணியன் சாரும் ஒன்னா உட்காந்து பிரியாணி சாப்பிட்டாங்கல்ல, அதுவும் ஒன்னாகாது. எவ்வளோ டீப்பா இருந்தா, எவ்வளோ அவங்கள பத்தி தெரிஞ்சிருந்தா ஒன்னா உட்காந்து அவங்க வீட்டில் பிரியாணி சாப்பிட்ற அளவுக்கு அவங்களுடைய உறவுகள் இருக்கும். ஆனா எப்படியெல்லாம் பேசுறாங்க பாத்தீங்களா? என்னுடைய விருப்பம் என்னன்னா, இந்த சத்யராஜ் மகளை போன்ற ஆட்களை திமுக கிராமம் கிராமமா இறங்கி பிரச்சாரத்தை பண்ண சொல்லணும். இன்னும் ரொம்ப எளிதாகவும் 2026 தேர்தல். ஏன்னா மக்களுக்கு திமுகவோட உண்மையான வேடம் தெரிய வரும். இவங்களெல்லாம் மக்கள் சாணியும் செளி எல்லாத்தையும் ஒன்னா கலக்கி செருப்பை முக்கி விளக்கமாற முக்கி சம்பவம் பண்ணி விரட்டி அடிப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திருமாவளவன் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பாஜக அரசின் மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கும் அதிகாரி ஒருவர் என்னிடம் பேசி பாஜகவிற்கு அழைத்தார், அதெல்லாம் வேண்டாம் என்று கையெடுத்து கும்பிட்டு திரும்பி விட்டேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? இதுக்கு ஸ்டாலின் அவர்கள்ட்ட போய், ஐயா சாமி எனக்கு வேற வழியே கிடையாது, எல்லா கூட்டணியும் அதிமுகவும் bjp ஒன்று சேர்ந்துருச்சு, விஜய் அவர்கள் அங்கிட்டு போயிட்டாப்ல, எனக்கு வேற வழியே இல்லை, நீங்க தான் கருணை காட்டணும், எனக்கு ஒரு சீட்டு இந்த பிளாஸ்டிக் சேர் போடுற மாதிரி ஒரு சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுங்க அப்படின்னு சொன்னா அவங்களே அறிவாலயத்திலேருந்து இப்படி தூக்கி போட்டு கொடுத்துட போறாங்க. இதுக்கு என்னென்ன கதையை விடுறாங்க பார்த்தீங்களா? அதுலேயும் இவங்க சொல்ற ஒரு கதையை மட்டும் என்னால் ஏத்துக்கவே முடியலைங்க. என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? மதசார்பற்ற கூட்டணியில் இடம்பெறுகிறோம் என்பதில் உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது மதசார்பற்ற கூட்டணி? திமுகவில் எந்தெந்த கட்சிகள் இருக்கு? மனிதநேய மக்கள் கட்சி, முஸ்லிம்களுக்காக இஸ்லாமியர்களுக்காக இயங்குற கட்சி. முஸ்லீம் முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒரு கட்சி இருக்கு. முஸ்லீம் லீக்கா, முஸ்லீம் லீக் அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்கு, இஸ்லாமியர்களுக்காக இருக்கிற கட்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ முன்னணி, திமுகவே அந்த முன்னணி தான், அந்த கட்சி ஒன்று இருக்கு. இப்படி ஃபுல் அண்ட் ஃபுல்லு மதத்தோட பேர்ல இயக்கிற இயக்கங்கள் இருக்கு. ஆனால் நாங்கள்லாம் மதசார்பற்ற கூட்டணியில் இருப்போம் அப்படின்னு எப்படியா மனசாட்சி இல்லாம இப்படி வெக்கங்கட்டு உருட்டுறீங்க அப்படின்னு மக்கள் காரி துப்பிட்டு வராங்க. இந்த ஹிந்து விரோத கட்சியா இருக்கிற, ஹிந்துக்களுக்கு எதிராக, தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிராக இருக்கிற இந்த திமுக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், உண்டியல், காங்கிரஸ் இவங்களை ஒழிச்சு கட்டினா மட்டும்தான் தமிழகம் உருப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் என்ன தெரியுமா சொல்லியிருக்காப்ல, சோதனை என்ற பேரில் தேவையற்ற மன அழுத்தம், நீட் தேர்வு சோதனை முறைக்கு எதிராக கொந்தளித்த ஜவஹர்லால் அப்படின்னு இந்த சுண்டிவில ஒரு செய்தியா போட்டிருக்கான். இந்த ஜவஹர்லாவுக்கு சோதனை அப்படின்னாலே இவருக்கு சோதனை தான். டிக்கியில தங்கம் கடத்தினா சோதனை பண்ணக்கூடாது, பாகிஸ்தான்லேருந்து எல்லை தாண்டி வந்து தீவிரவாதத்தில் ஈடுபட வந்தால் சோதனை பண்ணக்கூடாது, பாகிஸ்தான் மீது போர் தொடுக்கக்கூடாது, எந்த சோதனையும் சோதனை அப்படிங்கிற வார்த்தை இல்லாமல் இருந்தா ரொம்ப வசதியா இருக்குன்னு தான் இவரெல்லாம் பேசிக்குவாப்ல. என்னத்த பேசுறாங்கன்னு தெரியலைங்க. அதாவது நீட் தேர்வு இந்தியா முழுவதும் ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு, தமிழகத்திலையும் நடந்து முடிஞ்சுச்சு. ஆனால் இந்த ஊடகங்கள், இந்த கொத்தடிமை பசங்களுக்கு தான் இது பொறுக்கவே இல்லை. அறிவாலயத்தில் இருந்து என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை அப்படியே அந்த ஊடகங்கள் உருட்டாங்க. இந்த மாதிரி மாணவி லேட்டாக தேர்வு எழுத வந்தார், அதனால அனுமதிக்கவில்லை. டேய், லேட்டாக வந்து அனுமதிக்க மாட்டாங்கடா, அதான்டா இது, இந்த மாதிரி பட்டன் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. டேய், அது ரூல்ஸ்டா, ஏற்கனவே சொல்லிட்டாங்கடா அப்படின்னாலும் இவங்களுக்கெல்லாம் புரியவே புரியாது. அதுவும் பார்த்தீங்கன்னா இவர் மா சுப்பிரமணியன் சார் இருக்கார்ல, அவர் ஒரு காமெடியாக பண்ணியிருக்காரு. நீட் தேர்விலிருந்து தமிழ்நாடு நிச்சயம் விலக்கு பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு தமிழக மக்கள் காரி துப்பி சிரிச்சு வச்சிருக்காங்க. சரி, மக்கள் என்ன ரியாக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக கமெண்ட் பாக்ஸ் போனேன். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சாணியால செருப்படி கொடுத்துருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீட் தேர்வுக்கு நீங்கள் விலக்கு பெறுவதும் ஐயாவின் தலையில் மீண்டும் முடி வளர்வதும் ஒன்றுதான் அப்படின்னு, ரெண்டுமே நடக்காதியா அப்படிங்கிற மாதிரி ஒரு தமிழன் சரியான பங்கத்தை பண்ணியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் ஜி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வணிகர்கள் தங்களது கடைக்கு தமிழில் பேர் சூட்ட வேண்டும், எங்கும் எதிலும் தமிழ் என்பதற்கு வணிகர்கள் துணை நிற்க வேண்டும். எப்படி Red Giant, G Square, Sunshine அப்படின்னு இலக்கிய தமிழ் பேர் அதே மாதிரி பேர்கள் வைக்கணுமா? என்னையா இது? அதாவது ஊரில் இருக்கிற வணிகர்கள் எல்லாருமே வந்து தமிழில் பேர் வச்சு தமிழை வளர்க்கணும். ஆனால் திமுக குடும்பத்தில் இருக்கிற சேனல்கள், அவங்களுக்கு இருக்கிற நிறுவனங்கள், இதுக்கெல்லாம் தமிழில் பேர் வைக்க மாட்டாங்க. ஆங்கிலத்தில் இருக்கும், சமஸ்கிருதத்தில் இருக்கும் பேர். மானங்கட்ட விஷயமா இருக்கு. ஒன்று, ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருக்கோம், நம்ம குடும்பம் எப்படி இருக்கு அப்படின்னு கொஞ்சம் நினைச்சு பார்த்து பேசணும். மக்கள் இன்னைக்கு இதை கண்ணா பின்னான்னு காரி துப்பிட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் போரை பற்றிய அப்டேட். பாகிஸ்தானை ஏன் இன்னும் அடிக்கல, இவ்வளோ ஏன் லேட் பண்றாங்க அப்படின்னு தேசபக்தி உள்ள ஒவ்வொரு இந்தியனும் மிகப்பெரிய ஆதங்கத்தோட இருக்கிறத காண முடியுது. நிறைய பேர் சமூக வலைதளத்தில் இதை பற்றி எழுதிட்டு கூட வராங்க. ஏன் இவ்வளோ லேட் பண்றாங்க, உடனடியாக அவனை அடிச்சு காலி பண்ண வேண்டியதானே அப்படின்னு நிறைய பேர் வந்து கோபத்தோட கேள்வி கேட்டுட்டு வராங்க. நிச்சயமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாகிஸ்தானை விடவே மாட்டார். ஏன்னா பாகிஸ்தான் மீது 10 அணுகுண்டுகளை தூக்கி போட்டா எந்த அளவுக்கு அவனுக்கு பாதிப்பு இருக்குமோ அதே மாதிரி பாதிப்பை இதுவரைக்கும் இந்தியா ஏற்படுத்தியிருக்கு. முதல்ல என்ன பண்ணாங்க, பாகிஸ்தான்ல உள்ள இந்தியர்களை எல்லாருமே இந்தியாவுக்கு கூப்பிட்டாங்க. இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்களை எல்லாமே அங்கே அனுப்பிவிட்டு எல்லைகள் எல்லாமே மூடினாங்க. அப்புறம் பாகிஸ்தானோட தீவிரவாதத்தை பற்றி எல்லா நாடுகள்ட்டையும் எடுத்து வச்சாங்க. பாகிஸ்தானுக்கு தேவைப்படுகின்ற தண்ணீர் இந்தியாவிலிருந்து 3 நதிகள்லேருந்து போயிட்டு இருக்கு. எல்லாத்தையும் ஒரு சொட்டு தண்ணீர் பாகிஸ்தானுக்கு போகாதா அப்படின்னு நிப்பாட்டிட்டாங்க. பொருளாதார ரீதியாக பாகிஸ்தான் மீது கடுமையான தடைகளை, அவன்கிட்ட வாங்குற எந்த பொருளும் நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் இந்தியாவுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு நிப்பாட்டி வச்சுட்டாரு. சரி, இதனால அவங்களுக்கு என்ன நடந்துட போகுது, என்ன பாதிப்பு ஏற்பட போகுது அப்படின்னு எல்லாரும் கேட்கலாம். அங்க உள்நாட்டுக்குள்ள ஏற்கனவே அவங்க 3 பகுதியா வந்து மக்கள் கடும் கோபத்தோட அவங்களுக்குள்ளே சண்டை நடந்துட்டு இருக்கு. இது மேலும் அதிகரிக்கும். உள்நாட்டுக்குள்ளே அவங்களுக்குள்ள அந்த போர் அந்த நிலைமையை அவங்களால சமாளிக்க முடியாது. ஏற்கனவே பாகிஸ்தான்கிட்ட இருக்கிற ஆயுதங்களை எல்லாம் தீவிரவாதிகளுக்கு வித்துட்டாங்க. அதனால அவங்கள்ட்ட சரியான ஆயுதங்களும் கிடையாது. உள்நாட்டில் மிகப்பெரிய பிரச்சனை. இதனால பாகிஸ்தான் என்ன பண்ணும், மற்ற நாடுகள்கிட்ட போய் கெஞ்சும், எப்படியாவது போரை நிறுத்துங்க, எப்படியாவது போரை நிறுத்துங்க அப்படின்னு கெஞ்சோ கெஞ்சுன்னு கெஞ்சுவாங்க. மற்ற நாடுகள் இந்தியா கிட்ட வந்து இந்த டிமாண்டை வைக்கல. இந்தியா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரே ஒரு வார்த்தை சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எப்பா, எங்களுக்கு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருக்குல்ல, அதை அப்படியே கொடுத்துட சொல்லிருங்க, நாங்க விட்டுறோம், அதை அப்படியே கொடுத்துட சொல்லிருங்க. எங்க நாட்டுக்குள்ள எங்க மக்களை ஹிந்துவான்னு கேட்டு சுட்டாங்கல்ல, அந்த அந்த ஈத்தரங்களை எல்லாரையுமே எங்கள்கிட்ட ஒப்படைக்க சொல்லிருங்க அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் டிமாண்ட் வைக்கலாம். இதுவும் நடக்கல அப்படின்னா நிச்சயமாக இதெல்லாம் நிச்சயம் நடக்கும். இதுவும் நடக்கலாம், அடுத்த கட்டமா நிச்சயமாக பாகிஸ்தானை அடிச்சு தூக்கி நமக்கு எவ்வளவு நிலம் வேணுமோ, இந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருக்குல்ல, அதை நிச்சயமாக இந்தியா கைப்பற்றும். அதற்காக அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக பல்வேறு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. தொடர்ந்து முப்படை தளபதிகளோட நைட்டு இரவு பகல் எதுவுமே பார்க்காம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து சந்திச்சுட்டு வராங்க. தேசத்துக்குள்ள இங்கே போர் நடந்தா, மிகப்பெரிய பிரச்சனை நடந்தா சமாளிக்கக்கூடிய வேலைகள் கூட நடந்துட்டு இருக்கு. அதனால தாமதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சம்பவத்துக்கான அறிகுறியே தவிர பாகிஸ்தானை மன்னிச்சு விட்டுருவாங்க, பாகிஸ்தான்கிட்ட மோத மாட்டாங்க அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா இங்க இருக்கிற சீமானு, வை கோபால்சாமி இவங்க எல்லாம் சொல்லுவாங்க, போர் வேண்டாம், பாகிஸ்தானை ஒன்றும் செய்யக்கூடாது, அவங்களுக்கு தண்ணி விடணும் அப்படின்னு இவங்க உருட்டுவாங்க. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சும்மா விட மாட்டாங்க. ஏன்னா நம்முடைய மனதுல எந்த அளவுக்கு காயமும் வலியும் இருக்கோ அதே அளவு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா அவர் தேசத்தை நேசிக்கக்கூடிய தேசபக்தர். இந்த செய்திகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.